இந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்திற்கு பெருசா கண்டென்ட் இல்லாம திமுக அலைஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நான் கிடையாதுங்க, தமிழக பாஜக சொல்லியிருக்காங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட ஒரு வீடியோவை இப்ப தூக்கின்னு வந்து அவங்களுடைய சோசியல் மீடியால போட்டு பாஜகவுக்கு எதிராக கேவலமான ஒரு பிரச்சாரத்தை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த திமுக ஐடி விங்கு. அவங்களுக்கு பதிலடி தரும் வகையில தமிழக பாஜக தரமான ஒரு பதிலடி ஒன்று கொடுத்திருக்காங்க. அது பற்றி பார்க்கலாம். அடுத்ததாக திமுக எம்பி கதிரானந்த் இருக்கார் இல்லையா, அவரு ரொம்ப திமுறா ஆணவத்தோடு மக்கள் கிட்ட ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு. அந்த வீடியோ இப்போ சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அவர் இப்படி பேசினதுனால திமுகவிற்கு மேலும் கெட்ட பேர் தான் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி திமுகல இருக்கிறவங்களே பேசிக்கிறாங்க. அப்படி என்னத்தை அவர் பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட், திமுக எம்பி கனிமொழி அவர்கள் ஒரு போலி நாடார், அவங்க நாடாரே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நாடார் அமைப்பை சேர்ந்தவங்க கடுமையா தாக்கியிருக்காங்க. இப்ப கூட நம்ம ரீசெண்டா பார்த்திருந்தோம், ஒரு நாடார் அமைப்பை சேர்ந்தவங்க திமுக எதிராக ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. இந்த முறை இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக ஒரு நாடாருக்கு கூட எம்பி சீட் திமுக ஒதுக்கல அப்படி மாதிரிலாம் சொல்லி திமுக எதிராக கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சிருந்தாங்க. அப்போவே நிறைய பேரு கனிமொழி அவர்கள் நாடார் தானே அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. அது பத்தி எனக்கு தெரியாது, பட் மக்கள் அது மாதிரிலாம் பேசிக்கிட்டாங்க. இங்க இவங்க இந்த நாடார் அமைப்பை சேர்ந்தவங்க இந்த விவகாரத்தை பற்றி பேசும்பொழுது திமுகவை புரூட்டலா அட்டாக் பண்ணிருக்காங்க, புரூட்டலா அட்டாக் பண்ணிருக்காங்க. அது பற்றி நாம தெளிவா பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்திகளா இருக்கு. அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகளுக்கும் வணக்கம்.
இந்தியாவினுடைய மாண்பை காப்பாற்றுவதற்காக, இந்தியாவினுடைய மதச்சார்பின்மையை காப்பாற்றுவதற்காக, இந்தியாவினுடைய சமூக நீதியை காப்பாற்றுவதற்காக.
வாக்களிப்பீர் தாமரை சின்னத்தில்.
சோ மறக்காம எல்லாருமே தாமரை சின்னத்துல ஓட்டு போட்டுருங்க. ஓகே, தாமரை சின்னத்துல ஓட்டு போட்டுருங்க. சரி, நாம இந்த கண்டென்ட்டுக்குள்ள வந்துடலாம். தேர்தல் பிரச்சாரமானது பயங்கர பரபரப்பா போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு கட்சியுமே ஒவ்வொரு விதமா அவங்க தேர்தல் பிரச்சாரத்தை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஈவன் நாம் தமிழர் கட்சி கூட அவங்களுடைய கட்சியை வளர்க்குற விதமாக தீவிரமான தேர்தல் பிரச்சாரத்துல இறங்கியிருக்காங்க. ஆனா பல வருஷம் தமிழகத்தை ஆண்ட ஆண்டிட்டு இருக்கக்கூடிய இந்த திமுக பிரச்சாரம் பண்றதுக்கு எதுவுமே இல்லைன்னு ஆதி காலத்துல வந்த ஒரு வீடியோவை இப்ப எடுத்து போட்டு பாஜகவை நாங்க கிண்டல் பண்றோம்னு சொல்லி பல்பு வாங்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய தமிழக அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு இடத்துக்கும் போயிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனா ஒரே ஸ்கிரிப்ட் பேப்பரை தான் அவர் எல்லா தேர்தல் பிரச்சாரத்துக்குமே கொண்டு போறாரு. கூடவே ஒரு செங்கலையும் கொண்டு போறாரு. ஒரே மாதிரியான பேச்சு தான் எல்லா தேர்தல் பிரச்சாரத்திலுமே அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு. ஆனா என்ன, இந்த தேர்தல் தேதியை மட்டும்தான் அடிக்கடி மறந்துடுறாரு. முறை ஜூன்ன்றாரு, ஒரு முறை ஆகஸ்ட்ன்றாரு, நேத்து வேற ஒரு மாசத்தை சொல்லியிருக்காரு. இப்படி தேர்தல் தேதியை மட்டும் மாத்தி மாத்தி சொல்லிட்டு வராரு. இப்ப இந்த திமுக கிட்ட தேர்தல் பிரச்சாரத்துல பேசுறதுக்கு பெருசா ஒண்ணுமே இல்ல அப்படிங்கிறதுனால பழைய விஷயத்த, அர்த்த பழைய விஷயத்தெல்லாம் கொண்டு வந்து இதை மாதிரி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்க சைட்ல ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஒண்ணு போற, தயவுசெய்து பாருங்க.
அக்கா அக்கா ஒரு நிமிஷம் அப்படி மாதிரி போட்டுட்டு நம்மளுடைய முன்னாள் தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஒரு வீடியோ கிளிப்பிங்கை எடுத்து போட்டிருக்காங்க. இதுல என்ன நடக்கும்னா, பின்னாடி ஒரு ஆட்டோ டிரைவர் ஒருத்தர் இருப்பாரு, வயசானவர். அவரு பாத்தீங்கன்னா இது மாதிரி பிரஸ் மீட் நடந்துட்டு இருக்கும், ஓகேங்களா. அந்த நேரத்துல தமிழிசை மேடம் கிட்ட வந்து இந்த பெட்ரோல் டீசல் விலையை கம்மி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருப்பாரு. அப்போ இந்த விவகாரத்தை பெருசா பூம் பண்ணாங்க இந்த ஊபி ஊடகவாதிகள். எதனாலனா அவர் இத மாதிரி கேட்கும் பொழுது அங்க பின்னாடி நிற்கக்கூடிய பாஜகவினர் அந்த ஆட்டோக்காரரை பின்னாடி தள்ளிட்டு போவாரு. பர்டிகுலரா அதை மட்டும் கட் பண்ணி இப்ப எடுத்து போட்டு பாஜகவை கலாய்க்கிறோம் சொல்லி திமுக ஐடி விங்கு பல்பு வாங்கிட்டு இருக்கு. இதுக்கு பதிலளிக்கும் வகையில தமிழக பாஜக என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க. கண்டென்ட் பஞ்சத்தில் திமுக. என்னங்க அறிவாலயம் கண்டென்ட் கிடைக்காம ரொம்ப காஞ்சி போய் இருக்கீங்க போல அறிவாலயம்னு போட்டு சிரிச்சு வச்சிருக்காங்க. இல்ல அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வை மீண்டும் தூசி தட்டி தேடி எடுத்துட்டு வந்து இந்த உருட்டு உருட்டுறீங்களே, எதுக்கு இந்த பொழப்பு அறிவாலயம்? அன்றே அந்த ஆட்டோ ஓட்டுநரின் வீட்டுக்கே சென்று அவரை சந்தித்து பேசிவிட்டு வந்தார் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். இவ்வளோ பண்ணியும் மண்டை மேல இருக்கிற கொண்டைய மறைக்க மறந்துட்டீங்களே அறிவாலயம் ஜோக்கர் சொல்லிட்டு அந்த ஜோக்கர் இமேஜ ஈமோஜிய போட்டிருக்காங்க. தமிழக பாஜக போட்ட இந்த வீடியோல என்ன இருக்கும்னா, தமிழிசை இருக்காங்க இல்லையா, அவங்க அப்பவே அந்த இன்சிடென்ட் நடந்தது இல்லையா, அதுக்கு மறுநாளே அந்த ஆட்டோ டிரைவர் வீட்டுக்கே போயிட்டு நலம் விசாரிச்சிருப்பாங்க. என்ன ஏதுங்கிறத கேட்டு விசாரிச்சிருப்பாங்க. புத்தி இருக்கிற எவனுமே இத மாதிரி அருத பழைய விஷயத்தை கொண்டு வர மாட்டான், அதுவும் அறகுறையா கொண்டு வந்து பல்பு வாங்க மாட்டான். இந்தியாவிலேயே அறிவார்ந்த ஐடி விங்னா அது நம்முடைய திமுக IT wing தான். எப்போ அவங்க சொன்னாங்களோ அப்போத்துல இருந்து இப்ப வரைக்கும், இல்ல அதுக்கு முன்னாடி கூட அப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்ப வரைக்கும் இந்த சீமான் மாதிரியே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னத்த சொல்ல, ஆழ்ந்த அனுதாபங்கள் மட்டும்தான் சொல்ல முடியும், ஆழ்ந்த அனுதாபங்கள். இப்போ இந்த திமுக திடீர்னு இந்த பெட்ரோல் டீசல் விலை குறித்து பேசுறாங்க இல்லையா, உங்களுக்கு ஒரு ரெண்டு நியூஸ் கார்டு போடுறேன், தயவுசெய்து அதை பாருங்க. இது பதிமூணு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, இது இந்த சட்டமன்ற தேர்தல் நடந்தது இல்லையா, அந்த காலகட்டத்துல வந்தது. பெட்ரோல் விலை லிட்டருக்கு ஐந்து ரூபாய் குறைக்கப்படும், டீசல் விலை லிட்டருக்கு நான்கு ரூபாய் குறைக்கப்படும், சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் வழங்கப்படும், திமுக தேர்தல் அறிக்கையில் ஸ்டாலின் அறிவிப்பு. இவங்க சொன்ன இந்த மூணு விஷயத்துல ஏதாச்சும் ஒன்னாச்சும் நடந்ததா? I think பெட்ரோலையோ டீசலையோ ஒரு ரூபாய் கம்மி பண்ணாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா ஞாபகம் இல்ல. நூறு ரூபாய் கம்மி பண்றேன், நூறு ரூபாய் மானியம் தரேன்னு சொன்னாங்க இல்லையா இந்த சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு, அந்த நூறு ரூபாய் மானியம் இப்போ வரைக்கும் கொடுத்தாங்களா? இல்ல. ஆனா இந்த தேர்தல் அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க, எட்நூறு ரூபா வரைக்கும் நாங்க எட்நூறு ரூபா ஐநூறு ரூபா சம்திங் அதுக்கு நாங்க இந்த சிலிண்டர் எரிவாயு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ இதையும் பாருங்க, திமுக தேர்தல் வாக்குறுதி, சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியமாக வழங்கப்படும் திட்டம் முத்தமிழறிஞர் கலைஞரின் பிறந்த நாள் ஜூன் மூன்றாம் நாளன்று அமல்படுத்தப்படும். எப்போ இது தெரியல, பண்ணாங்களா?
இல்ல, பண்ணல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொடுத்த வாக்குறுதிகளை இன்னும் நிறைவேற்றல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்த வாக்குறுதிகளை இன்னும் நிறைவேற்றல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துருச்சு. இப்பவும் இதே மாதிரியான வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க. நீட்டு, கல்வி கடன் தள்ளுபடி, இந்த நகை கடன் தள்ளுபடி, இந்த டீசல் விலை கம்மி பண்றது, பெட்ரோல் விலை கம்மி பண்றது, சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையை நாங்க இவ்வளவு ரூபாய்க்கு கொடுப்போம்னு சொல்றது, இந்தியா முழுவதும் எல்லா பெண்களுக்குமே ஆயிரம் ரூபாய் தருவோம்னு சொல்றது, இதெல்லாம் மக்கள் நம்புவாங்களா? அடுத்ததாக துரைமுருகன் அவருடைய மகன் கதிரானந்த் இருக்கார் இல்லையா, அவரு ரொம்ப திமுறா ஆணவத்தோடு மக்களை பார்த்து ரொம்ப கேவலமா பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் அதை பாருங்க,
ஆனா இன்னைக்கு காலையில இருந்து ஒரு வே- மேல மேடையில இருந்து பார்த்தா எல்லாம் முகம்லாம் வந்து முக்காவாசி பேர் பளபளன்னு இருக்குது. என்னன்னு தெரியல. எல்லாம் fair and lovely, Pond's powder, எல்லாம் சிங்கார் குங்குமம் பளபளன்னு இருக்குது. என்னன்னு தெரியல. என்ன காரணம்? ஆயிரம் ரூபாய் வந்துச்சா? ஆயிரம் ரூபாய் வந்துச்சா? ஆயிரம் ரூபாய் வந்துச்சா? ஆயிரம் ரூபாய் வந்துச்சா?
இதுலயே போட்டிருக்காங்க பாருங்க, இவர்களிடம் ஆயிரம் ரூபாய் வாங்கித்தான் நம் தாய்மார்கள் பவுடர் போடுகிறார்களா, திமுக எம்பியின் ஆணவ பேச்சு அப்படிங்கிற மாதிரி இவங்களே போட்டிருக்காங்க. என்னங்க இது? ஆஹ் எம்பியா இருக்கீங்க, மறுபடியும் எம்பியா ஆகணும்னு சொல்லி இந்த மாதிரி தேர்தல் பிரச்சாரத்துக்குலாம் வரீங்க. அப்படி வரும்பொழுது இப்படியா பேசுறீங்க? ஏதோ நீங்க கொடுக்குற இந்த ஆயிரம் ரூபாயில தான் இங்க ஒவ்வொரு குடும்பமும் ஓடுற மாதிரி பேசுறீங்களே, இதெல்லாம் நியாயமா? ஃபர்ஸ்ட் நீங்க எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தரீங்களா? இல்ல, ஆயிரத்தி எட்டு கிரைட்டீரியா வச்சிருக்காங்க. அந்த கிரைட்டீரியா ஃபுல்ஃபில்லா இருந்தா மட்டும்தான் நீங்க ஆயிரம் ரூபாவே தரீங்க. ஆனா தேர்தல் வாக்குறுதியா நீங்க என்ன கொடுத்தீங்க? அனைத்து குடும்ப பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே ஆயிரம் ரூபாய் தரீங்களா? இல்லையே, எல்லாருக்குமே நீங்க தரலையே. அப்படி இருக்கும் பொழுது எல்லாரும் பாக்குறதுக்கு அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கிறீங்க, பளபளப்பா இருக்கீங்க, Fair and Lovely, Pond's powder இதெல்லாம் போட்டுட்டு வந்திருக்கீங்களா அப்படி மாதிரிலாம் இவர் கேக்குறாரு. அதுக்கு காரணம் ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய் வந்துருச்சா அப்படி மாதிரிலாம் கேக்குறாரு. என்ன சார் இது? இதே மாதிரி துரைமுருகன் அவர்கள் இன்னொரு மேடையில ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இந்த மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் தராங்க இல்லையா, அது குறித்து அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்க மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட சினிமாக்கு போங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட நைஸா போன்ல பேசுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் துரைமுருகன் அவர்கள் சொல்லியிருந்தாரு. அவர் அப்படி பேசினாருன்னா இவரு இப்படி பேசுறாரு. மொத்தத்துல மக்களை இவங்க மக்களாவே மதிக்கல. இதே மாதிரியா அமைச்சர் பொன்முடி அவர்களும் பேசியிருந்தாரு. ஓசி ஓசி பஸ் எல்லாம் ஓசில போறீங்களா அப்படி மாதிரிலாம் பேசியிருந்தாரு. ஏங்க நீங்க எம்பி ஆயிட்டாலோ இல்லைன்னா அமைச்சர் ஆயிட்டாலோ நீங்க என்ன கடவுளுக்கு சமமா சொல்லுங்க? நீங்க என்ன கடவுளுக்கு சமமா? மக்களை தயவு செய்து மக்களை ட்ரீட் பண்ணுங்க, மக்களை மக்களை கொஞ்சம் பாருங்க. தமிழக மக்களை தயவு செய்து ஓட்டு போடும்போது இதெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு ஓட்டு போடுங்க. நெக்ஸ்ட் நம்ம கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு டாபிக் தான் பார்க்க போறோம். நாடார் அமைப்பினர் திமுகவை கண்டித்து சமீபத்துல ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருந்தாங்க.
இந்த முறை திமுக ஒரு எம்பி கேண்டிடேட் கூட நாடாரா நிறுத்தல, நாடாருக்காக அவங்க ஒதுக்கல அப்படி மாதிரிலாம் சொல்லி திமுகவிற்கு எதிராக கண்டனத்தை பதிவு செஞ்சு அவங்க இது மாதிரி அறிக்கையை வெளியிட்டு இருந்தாங்க. அப்பவே நிறைய பேரு கனிமொழி அம்மையார் அவர்கள் நாடார் தானே அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் கேட்டிருந்தாங்க. அதுக்கு எனக்கு பதில் தெரியல, உண்மையிலே எனக்கு பதில் தெரியல. ரீசெண்டா ஒரு நாடார் அமைப்பினருடைய பிரஸ் மீட் ஒண்ணு பார்த்திருந்தேன். அதுல கனிமொழி அம்மையார் அவர்கள் ஒரு போலி நாடார், கனிமொழி நாடார்னா ஸ்டாலின் நாடாரா, உதயநிதி ஸ்டாலின் நாடாரா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் இவங்க கேட்டிருந்தாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. முதல்ல அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க, மத்ததெல்லாம் உங்களுக்கே புரிஞ்சிரும்.
கனிமொழி அவர்கள்
கனி
கனிமொழி நாடார் என்று யார் சொன்னா? யாருங்க சொன்னா?
இல்ல நீங்க இல்ல நீங்க சும்மா இருங்க, சும்மா இருங்க.
அவங்க வந்து நாடாருன்னு
இல்ல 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 இல்ல, கனிமொழி நாடார் நாங்க ஏத்துக்கல, நாங்க நாடார் சமுதாயம் ஏத்துக்கலங்க.
இல்ல இல்ல கனிமொழி நீங்க சொல்லுங்க சார். கனிமொழி நாடார்னா ஸ்டாலின் நாடாரா சார்? கனிமொழினா ஸ்டாலின் நாடாரா?
நாங்க வீடு வீடா வீடு வீடா போய் இங்க கேளுங்க, வீடு வீடா போய் வீடு வீடா போய் தொண்டு துண்டு பிரசுரம் வழங்கி எங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நாங்க செய்வோம்.
கருணாநிதி நாடாரா? நீங்க சொல்லுங்க.
அங்க நாடார் வேட்பாளர் யார் நின்னாலும் அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. நாங்க யாருக்கும் உதவிகரம் நீட்ட போறதில்லை. கனிமொழி என்றால் ஒரு போலி நாடாரை வீழ்த்துவதற்காக நாடார் அமைப்புகள் தென் மாவட்டத்தில் ஒன்று கூடும், ஒன்று இணைப்போம், அதான் உண்மை.
இல்லைங்க, இங்க பத்திரிகையாளர்கள் எல்லாருமே இருக்கிறீங்க. நாங்க கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, கனிமொழி நாடார் என்றால் ஸ்டாலின் நாடாரா?
ஆமா,
கனிமொழி தாயார் நாடாருன்னு சொல்றாங்க.
அது யார்
சார் உங்க நான் கேட்கிறேன் சார், தப்பா அவசரம். நான் என்ன சொல்றேன் சார், ஒரு நம்ம நம்ம அமைப்புலையோ அல்லது நம்ம சமுதாயத்திலேயோ இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்டினா இருந்தாலும் தந்தை வழிதான் வறுமை ஒழிய தாயார் வழி வராது.
கேள்விகள் பத்திரிகையாளர் ஒழுங்கா கேட்கணும்.
நான் வந்து ராசாத்தியோட மகள் ராசாத்தி நாடார்னு சொல்ல முடியாது, செந்தாமருடைய மகள் சொல்லலாம், அல்லது ராசாத்தி அம்மாவுடைய மகள் சொல்லலாம், எது வேணா சொல்லிக்கலாம், அதை பத்தி எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. ஆக கனிமொழி என்பவர் நாடார் சமுதாயத்திற்கு அப்பாற்பட்டவர். நாடார் சமுதாயத்துடைய போர்வையில் சில போலிகளை வைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
என்னங்க இது, இந்த கண்ணாடி போட்டவர் பாருங்க, பக்கத்துல துண்டு போட்டிருக்கிறவரை பார்த்துட்டு டேய் நீ சும்மாறா சும்மாறா தப்பா போடுடா சும்மா இருறான்னு சொல்லிட்டு இவரு என்னென்னத்தையோ பேசிட்டாரு. இதனாலதான் இந்த நாடார் அமைப்பினர் திமுகவிற்கு எதிராக கண்டன அறிக்கையை வெளியிட்டாங்க போல. ஆனாலும் எனக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் புரியல, இருந்தாலும் எனக்கு அது தேவையில்லாதது. ஏன்னா அது அவங்களோட பர்சனல். ஸோ நம்ம பர்சனலை தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. பொலிட்டிக்கலா ஏதாச்சும் இருந்ததுன்னா நாம அதை பத்தி பேசலாம், அதுல ஒரு பிரயோஜனம் இருக்கு. இவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா பொலிட்டிக்கலா எந்த ஒரு விஷயமும் இல்லை. இதுல full and full personal attack மாதிரி தான் இருக்கு. அது கொஞ்சம் டீப்பா பர்சனலா பேசுற மாதிரி தான் இருக்கு. கடைசியாக ரொம்ப ரொம்ப முக்கியமான துணுக்கு செய்திகளை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க, முரசொலி பட்டா இடத்தில் தான் உள்ளதா? முரசொலி விவகாரம் மறுபடியும் பூதாகரமா வெடிச்சிருக்கு. முரசொலி அலுவலகம் பட்டா நிலத்தில் உள்ளது என்பதற்கான வருவாய்த்துறை ஆவணங்களை தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு ஹைகோர்ட் உத்தரவு. ஹைகோர்ட்டே உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த ஆவணங்களை தமிழக அரசு சப்மிட் பண்ணுமா அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து பாருங்க, விசிகாவிற்கு பானை சின்னம் வழங்க மறுப்பு. மக்களவை தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை சின்னம் வழங்க இந்திய தேர்தல் ஆணையம் மறுப்பு.
பானை சின்னத்தை இந்த முறை விசிகாக்கு அவங்க கொடுக்கல. தேர்தல் தேதி அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா விசிகாவினர் இவங்க எல்லாருமே பானை சின்னம் தான் நம்மளுடைய சின்னம், எல்லாருமே இந்த பானை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ தேர்தல் ஆணையம் பாத்தீங்கன்னா விசிகாவிற்கு இந்த பானை சின்னத்தை ஒதுக்கவே இல்லை. சீமானை தொடர்ந்து இப்ப விசிகாவிற்கும் இந்த நிலைமை வந்திருக்கு. சீமானுக்கு சின்னம் மறுத்தாங்க இல்லையா, அந்த காலகட்டத்துல இந்த விசிகால இருக்கிறவங்க, முக்கியமா இந்த விசிகால இருக்கிறவங்க சீமானை போட்டு கலாச்சி தள்ளினாங்க, பயங்கரமா கலாய்ச்சாங்க. உண்மையில எங்க ரொம்ப ரொம்ப மோசமாலாம் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. இப்போ என்னடானா அவங்களுக்கே அந்த நிலைமை வந்துருச்சு. சீமானியா கலாய்ச்சிங்க, இப்ப பாருங்க உங்களுக்கே அந்த நிலைமை வந்திருக்கு. இதுதான் கர்மான்னு சொல்றது. ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அதை பார்த்து கைத்தட்டி சிரிக்க கூடாது. ஆனா விசிகால இருக்கிறவங்க சீமானையும் அவருடைய கட்சியுமே ரொம்ப இழிவா பேசியிருந்தாங்க. இப்போ அந்த நிலைமை விசிகாவிற்கும் வந்துருச்சு. விசிகாவுடைய சின்னம் விசிகாவிற்கு ஒதுக்கப்படலை. அடுத்து பாருங்க, இது துக்ளக்ல வெளிவந்த அட்டைப்படம். இதுல ஊழலை ஒழிக்காமல் விடமாட்டேன் அப்படின்ற மாதிரி மோடி சொல்றாரு. இந்த பக்கத்துல திமுகவை ஒழிக்க யாராலும் முடியாது அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. அதாவது ஊழலை ஒழிக்காம நான் விட மாட்டேன்னு மோடி சொல்றாரு இல்லையா, ஊழலை ஒழிக்காம நான் விட மாட்டேன் சொல்லும்பொழுது ஸ்டாலின் அவர்கள் திமுகவை ஒழிக்க யாராலும் முடியாதுன்னு சொல்றாரு. Which means ஊழல் தான் திமுக, திமுக தான் ஊழல் அப்படிங்கிற மாதிரி இந்த கார்ட்டூன்ல சொல்றாங்க. தினமலர்காரனை விட இந்த துக்ளக்காரன் ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கான். கடைசியாக இதை பாருங்க, திமுக ஆட்சியில் உங்களை அதிகம் சிரமப்படுத்தியது எது? திமுக ஆட்சி காலகட்டத்துல உங்களை அதிகமா சிரமப்படுத்தினது எதுன்னு சொல்லி ஒரு அஞ்சு பாயிண்ட் கொடுத்திருக்காங்க. ஒன்னு மின்வெட்டு, ரெண்டாவது ரவுடிகளின் அராஜகம், மூன்றாவது நில அபகரிப்பு, நான்காவது ஸ்டாலினின் காணொலி ஸ்டாலினின் காணொலி பேச்சு, ஐந்தாவது ரெட் ஜெயின்ட் மற்றும் ஜி ஸ்கொயர். இந்த மாதிரி ஒரு அஞ்சு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதுல நான் பர்சனலா அதிகமா பாதிக்கப்பட்டது இந்த மின்வெட்டு தான். இந்த மின்வெட்டு தான் நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே அந்த ஒரு அனுபவம் கண்டிப்பா இருந்திருக்கும். உங்கள யார் யாரு இந்த அஞ்சு பாயிண்ட்ஸ்ல எதை மாதிரியான கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்க மற்றும் வேற ஏதாச்சும் பிரச்சனைகள் நீங்க அனுபவிச்சிருந்தீங்கன்னா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க, அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அவ்வளவுதாங்க சின்ன கண்டென்ட். மறுபடியும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.